ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பாரம்பரிய அரிசியான கருங்குறுவை அரிசியை பயன்படுத்தி கஞ்சி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த கஞ்சி வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி ரொம்பவும் ஈஸியாகவும் நம்ம பண்ணிடலாம். இந்த கஞ்சியை வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். உடம்புக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த கஞ்சி வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து இந்த கப்பில் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் வந்து கருங்குறுவை அரிசி வந்து எடுத்திருக்கேங்க. இப்போ இந்த அரிசி வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த அரிசி வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக நான் காட்டுறேன். இப்போ இந்த அரிசியை வந்து நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2-3 டைம் நம்ம நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த அரிசியை வந்து நம்ம காலையில் சமைக்கணும் அப்படின்னா முத நாள் நைட்டே வந்து நம்ம ஊற வச்சிடணும். அந்த மாதிரி ஊற வச்சாதான் இந்த அரிசி வந்து சீக்கிரமாக வேகும். இந்த அரிசி வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்குங்க. அதனால தான் முத நாள் நைட்டே நம்ம வந்து ஊற வச்சு எடுத்துக்கணும். இப்போ நான் வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இதை வந்து நம்ம அடுத்த நாள் காலையில் தான் நம்ம சமைக்க போகிறோம். இப்போது அடுத்த நாள் காலையில் வந்து அரிசி வந்து ஊறிக்கிட்டு இருக்குங்க. இப்போ வந்து இன்னொரு பவுலில் வந்து நம்ம எந்த கப்பில் அரிசி அளந்து எடுத்தோமோ அதே கப்பிலே வந்து கால் கப் அளவுக்கு நான் வந்து பாசிப்பருப்பு வந்து எடுத்திருக்கேன். இந்த பாசிப்பருப்பு சேர்த்து பண்ணுறப்போ இன்னுமே கஞ்சி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த பருப்பை வந்து நம்ம ஒரு 2-3 டைம் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இதை வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். இப்போ இந்த பருப்பு வந்து நல்லா ஊறட்டும். நம்ம மொதல் நாள் நைட்டு ஊற வச்சு அரிசியை வந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அரிசி வந்து எந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த தண்ணியை வந்து நம்ம வந்து எடுத்து தனியாக வச்சுக்கணுங்க. நம்ம வந்து குக்கரில் வச்சு விசில் விடுறப்போ இந்த தண்ணியை வந்து நம்ம வந்து சேர்த்து விசில் விட போகிறோம். இப்போ இந்த அரிசியை வந்து தண்ணியை நல்லா வடிச்சிட்டு இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு வந்து மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதை வந்து நல்லா ஒரு கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இதை வந்து நம்ம அரைச்சி இப்போ எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா கொரகொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்தோம் அப்படின்னா கஞ்சி வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இப்போ இந்த அரிசியை வந்து நம்ம வந்து ஒரு குக்கருக்கு வந்து நம்ம மாற்றிக்கலாம். பாருங்கள், மாற்றியாச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருந்த அந்த பருப்பையுமே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட வந்து நம்ம இப்போ வந்து தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறோங்க. நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருந்தோம் பார்த்தீங்களா அரிசி தண்ணி, அந்த தண்ணியை வந்து நம்ம வந்து இது கூட சேர்த்துக்க போகிறோம். இப்போ நான் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் வந்து அரிசியும் கால் கப் அளவுக்கு பருப்பு எடுத்திருக்கேன். மொத்தம் 1.25 கப்புக்கு நான் வந்து 4.5 கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்க்க போகிறேங்க. இப்போ நம்ம வந்து கஞ்சி பண்ணுறதுனால ஒரு வேளை தண்ணி பத்தலை அப்படின்னா நம்ம விசில் விட்டு எடுத்ததுக்கு அப்புறமா கூட நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் வந்து நான் வந்து 4.5 கப் அளவுக்கு நான் வந்து தண்ணி வந்து அளந்து ஊற்றிக்க போகிறேன்.
இப்போ பாருங்கள், நான் வந்து 4.5 கப் அளவுக்கு தண்ணி வந்து அளந்து ஊற்றிட்டேங்க. இப்போ இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கஞ்சி வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு 3 விசில் விட்டு எடுத்துட்டேங்க. இப்போ இந்த கஞ்சி வந்து எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு வந்து கஞ்சி ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருக்குங்க. இப்போ இது கூட வந்து நான் கொஞ்சமாக தண்ணியை வந்து நல்லா சுட வச்சு நான் வந்து சேர்த்துக்க போகிறேன். கஞ்சிக்கு வந்து நம்ம சுடு தண்ணி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த டேஸ்ட் வந்து மாறாமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நான் வந்து நல்லா தண்ணியை சுட வச்சு ஒரு அரை கப் அளவுக்கு நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டாச்சு. பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா நம்ம கஞ்சி வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட வந்துட்டு பூண்டு வெங்காயம்லாம் நம்ம தாளித்து சேர்த்துக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட வந்து ஒரு 15 பல்லு பூண்டை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 2 பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்துட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விடுங்க. இது கூட வந்துட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயத்தை கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ இதை வந்து எடுத்து நம்ம அந்த கஞ்சியோட வந்து சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ இது கூடவே வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை வந்து நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் தேங்காய் வந்து துருவி சேர்த்துருக்கேன். நம்ம இதுக்கு பதிலாக வந்து நம்ம தேங்காய் பால் கூட ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. ரெண்டுமே வந்து நமக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த கஞ்சி வந்து பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா நமக்கு சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா இருக்குங்க. அவ்வளோதான், எவ்வளோ ஈஸியாக பண்ணிட்டோன்னு பாருங்கள். இப்போ இந்த கஞ்சியை வந்து நீங்களும் கண்டிப்பாக ஒரு முறை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புதிய வீடியோக்கள் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பாரம்பரிய உணவிற்கு மாறுவோம், உடல் ஆரோக்கியத்துடன் வாழ்வோம். Thank you friends.